நான் பஞ்சாப் தேசத்தில் இருக்கிறேன். பஞ்சாப் பிரதேசத்திலே, பஞ்சாபிலே மிகவும் விளைச்சல் அதிகம், நல்ல செழிப்பு. ஆண்டவர் இந்த பஞ்சாப் மாநிலத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். அது நெல்லாக இருக்கட்டும், அதாவது அரிசியாக இருக்கட்டும், அது கோதுமையாக இருக்கட்டும். அதே செழிப்பை ஆண்டவர் இந்த உபாகமம் 28:12 சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, 15:6, 15:6, 28:12 என்ன சொல்லுகிறது? உங்கள் கடன் நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். உங்க பொருளாதாரத்திலே ஒரு செழிப்பு உண்டாகும், பொருளாதாரத்திலே ஒரு பிரேக் த்ரூ உண்டாகும். என்ன பொருளாதாரத்திலே? உங்கள் கடன்களை அடைக்கத்தக்கதான ஒரு பலனை தேவன் உங்களுக்கு தருவார். இதே புஸ்தகத்தில் தானே சொல்லப்பட்டிருக்கிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கத்தக்கதான பலன் தேவன் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி, அந்த தேவன் உங்களுடைய இந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் ஒரே புஸ்தகத்தில் ரெண்டு முறை வருகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய். 28:12, 15:6, உபாகமம் 15:6, உபாகமம் 28:12. இது ரெண்டு வசனத்தையும் இணைத்து உங்கள் வாழ்க்கையிலே நான் அப்ளை பண்ணுகிறேன். உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறேன். தேவன் உங்கள் கடனை அடைத்து உங்கள் தேவைகளை சந்தித்து, அது மாத்திரமல்ல, மீதி இருக்கிறதை கொண்டு நீங்கள் ஜீவன் செய்யும்படியாக உங்களுக்கு தேவையான எல்லா பொருளாதாரத்தையும் தருவார். தடையாய் இருக்கிறதை இயேசுவின் நாமத்தினாலே முறிப்பார். தடைகளை அகற்றி போடுகிறவர், தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்பாக போவார். நீங்கள் இந்த வசனத்தை ஒரு தீர்க்கதரிசனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஃபைனான்ஸை நீங்கள் அவர் கையில கொடுங்கள். அவரை நீங்கள் ட்ரெஸரராக மாற்றி விடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ட்ரெஸரர் அவர்தான். உங்களுடைய எல்லா எதிர்காலத்தையும் அவருடைய கரத்திலே ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். தேவன் அற்புதத்தை செய்வார். அந்த அற்புதத்திற்குள்ளாக உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும், தடைகள் உடையும். God bless you.